Friends, back to Bhavani lifestyle. இன்று நீங்கள் என்கிட்ட பார்க்காத ஒன்றா பார்க்க போகிறீங்க. இப்போ என் கூட நீங்கள் எங்கே ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னா கல்யாண் ரோடில் தான் வந்திருக்கேன் நான். இந்த பையன் வந்து எங்கள் கடை பக்கத்தில் கடை வச்சுருக்காரு. இவர் நிறைய வந்து இந்த மாதிரி பொருள் வச்சுருக்காரு. அதனால் வந்து நான் சொன்னேன், நான் ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கிட்டா எனக்கு ஒன்றும் வேண்டாம் சாமி, எல்லாம் என்கிட்ட இருக்குது, எல்லாம் இல்லை இருந்தாலும் அப்படி தான் சொல்லுவோம். அவர் சொல்லி எடுத்துக்கங்க ஆண்டி, ஏன் அவ்வளோ டென்ஷன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆனால் விலை ரொம்ப அதிகம் சொல்கிறாரு. 350 ரூபாவா இது. இது 350, இது வந்து 500 ரூபாவா. இந்த குட்டி அம்மி வந்து 1050 ரூபாவா. இது 1800 ரூபாவா குட்டி அம்மி. இதுவும் அம்மி கல்லுன்னு தான் சொல்கிறாரு. ஒன்று இது பாருங்க, குழந்தைங்களுக்கா இல்லை மருந்து அரைக்கிற தெரியல, ரொம்ப அழகழகாக இருந்தது. நான் இந்த பக்கமாக வந்தேன். சரி, நம்ம வீடியோ யாருமே நான் போட்டதே போடுறேன், நீங்கள் பார்க்கறது இல்லைல்ல. சரி, இது ஒன்று நான் என்கிட்ட இல்லாதது நீங்கள் பார்க்கலாமே. இது பாருங்க, ஆனால் பயங்கர விலை, ரொம்ப அதிக அதிகமாக விலை சொல்கிறாங்க. இதுதான் விலை அதிகமாக இருக்குது. இது வந்து 250 ரூபாவா. இதுவுமே சேம் ப்ரைஸ், இதுவும் சேம் ப்ரைஸ். இது ஏ கித்தனை காய்?
ये 350।
350. இது 350, இது 250. और ये 650.
650।
இது சேம் ये भी होता 750.
750। जैसे साइज बड़ा होगा वैसा बढ़ता है।
अच्छा अच्छा, இது 750. इसका ये सिर्फ ऐसे ही रहेगा, इसके अंदर कुछ नहीं है।
ऊपर का मिलेगा।
अच्छा अच्छा, இது எதுக்குன்னே தெரில. பின்ன இது வந்து திருக்கு மாதிரி விளையாடுறது வச்சுருக்காங்க குழந்தைங்களுக்காக. பின்ன இதெல்லாம் வந்து சந்தனம் அரைக்கிறதுக்கு. ஆனால் விலை பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கல் ஐட்டம்ல விலை அதிகமாக இருக்குது. இந்த மார்பிள்லாம் எனக்கு தெரிஞ்சதுக்கு இது 650 ரூபா சொல்கிறாரு. இது 700 ரூபாவா. இது 250, இது 250, இது 350, இது 420, இது 750. பின்ன இங்கே வந்து வச்சுருக்காரு பாருங்க, பூஜைக்காக சந்தனம் குங்குமம் வச்சுருக்காரு. பத்தி ஸ்டாண்ட் வச்சுருக்காங்க. இது விளக்கு பொருத்தி வைக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. இது ஊதுபத்தி குத்தி வச்சிடலாம். இது ஒரு குட்டி விளக்கு மார்பிளில் பண்ணியிருக்காங்க. பின்ன மார்பிள்லேயே சப்பாத்தி கல்லெல்லாம் இருக்குது. நானும் சரி, நான் இந்த பக்கமாக போகும்போது நினைப்பேன் எப்பவுமே வீடியோ எடுக்கணும்னு. ஆனால் என்னால் வந்து ப்ராப்பர் வீடியோ எதுவும் எடுக்க முடியறதில்ல. வண்டியில் போவோம் பார்த்தீங்களா. ஒன்று இதுவுமே வந்து ஒரிஜினல் தான். இந்த பருப்புலாம் உடைக்கும் தெரியுங்களா, அது இது இப்படி சுற்றி சுற்றி உடைக்கணும். இதில் ஒரு குச்சி தருவாராம், இப்படி போட்டு இப்படி இப்படி சுற்றுறதுக்கு. இது நீங்கள் ஊர்லலாம் நிறையா பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே நான் பார்க்குறேன். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு? இது பாருங்க, சந்தனம் அரைக்கிற கட்டை. ஏ கித்தனை காய்?
இது 120 ரூபாவா? எல்லாமே விலை ரொம்ப நிறையா இருக்குது. பார்க்க அழகாக இருக்குமே. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது இதுவும் இதுவும். இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் 250 ரூபா சொல்கிறாரு. ஆனால் என் கைப்பட்டு உடஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது. இது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? ஏ கித்தனை காய்?
ये 750।
இது 750 தான், இது 750 தான். இது வந்து க்ரீன் ஸ்டோன்து. இது வந்து மார்பிள் கல்லில் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு விளக்கு மாதிரி இருக்குது. ஆனால் கல் ஐட்டம் தான் ரொம்ப அதிகம் சொல்கிற விலை. இதில் எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. ரொம்ப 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 பிடிச்சிருக்குன்னா இந்த அம்மி பாருங்கள், அழகாக வந்து மசாலா அரைச்சிக்கலாம். வீட்டுக்கு சாஸ்திரத்துக்கு கண்டிப்பாக வந்து அம்மி வேணும்னு சொல்கிறாங்க. அதனால் கிச்சனில் வச்சுக்கலாம், எடுத்துக்கலாம். ஆனால் இதில் நம்ம ஒன்றும் அரைக்கவும் முடியாது போல், ரொம்ப சின்னதாக இருக்குது. ஒரு சில்லு தேங்காவும் அரைக்க முடியாது நான் நினைக்கிறேன். கீழே வச்சுருவோம். இதுவுமே அம்மின்னு தான் சொல்கிறாரு. இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான கல் இருக்குது. இப்படி வச்சு இப்படி அரைச்சிக்கலாமா? எல்லாத்தோட அழகு இது பாருங்க. இது என் பேத்திக்கு வாங்கி கொடுத்து என் பேத்தி உட்காந்து அரைச்சிக்கிட்டு இருப்பா. ரொம்ப அழகாக இருக்குது. இது கொஞ்சம் பெருசாக விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இதிலெல்லாம் எது பிடிச்சிருக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து இது இடிக்கிறதுக்கா அரைக்கிறதுக்கா ஒன்றும் தெரியல. அரிசியெலாம் இதில் அரைக்க முடியுமான்னு தெரியல. இடிச்சிக்கலாம். ஆனால் விலைலாம் கல் ஐட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கு சொல்லுங்கள். நான் என் வீடியோவில் இது வரைக்கும் எதுவுமே நான் இப்படி அப்லோட் பண்ணதில்லை. இது வரைக்கும் இதுதான் ஃபஸ்ட் டைம் உங்களை வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இதுவும் பாருங்கள் அழகாக இருக்குது. நல்லா பயங்கர வெயிட்டாக இருக்குது. இதெல்லாம் குட்டி குட்டி கல் ஐட்டம் விலை அதிகம். மார்பிள் வந்து விலை குறவாக இருக்குது. உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கு சொல்லுங்கள் கமெண்ட் பண்ணி. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் தங்க பிள்ளைங்களா. ஏன் இப்படி நீங்கள் பண்ணுறீங்க? இது பாருங்க பத்தி ஸ்டாண்ட். நான் சொன்னால இது வரைக்கும் என் வீடியோவில் நீங்கள் பார்க்காத ஒன்றை காட்ட போகிறேன்னு காட்டிட்டேன். இந்த பக்கமாக அப்படி வந்தேன், வந்துட்டு சரி உங்கள்கிட்ட இந்த வீடியோ போடுமே. நீங்கள் நான் என்ன செஞ்சாலுமே என்ன ஒரே தள்ளு தள்ளிடுறீங்க. சரி வித்தியாசம்னு போடுவோமே, நீங்கள் என்னென்னமோ வித்தியாசமாக காட்டுறீங்க. சரி என் சேனல்ல இது வரைக்கும் ஒன்றுமே வந்ததில்லை. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இது நான் என் கடையிலிருந்து ஒரு அரை மணி நேரம் நடந்து வந்திருக்கேன். நடந்து வந்து தான் நான் வந்து இங்கே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? உங்களுக்காக இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். எனக்கு பஸ்ஸு எப்போ வேணுமோ அப்போ ஒரு பஸ்ஸும் வராது. பஸ்ஸு வேண்டாததான் கதப்பதான் கதப்பதான் பஸ்ஸு வருது. சச்சா பேபி, லவ் you.